Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tenth social science study material பார்க்கலாம். இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. இந்தியாவில் காணப்படும் மண் வகைகளை எத்தனை வகை பிரிவுகளாக வகைப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு பிரிவுகளாக வகைப்படுத்தலாம். தவறாக பொருந்தியுள்ள இணையை கண்டறிக. வண்டல் மண் வந்து இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்று ஆறு சதவிகிதம். கரிசல் மண் கருப்பு நிறமாக இருப்பதற்கு காரணமாக உள்ள தாது எது? answer வந்து ஏ மற்றும் பி. ஈரப்பதத்தை நீண்ட நேரம் தக்க வைத்து கொள்ளும் தன்மை உடைய மண் எது? answer வந்து கரிசல் மண். கீழ்கண்ட எந்த காரணத்தால் சரளை மண் உருவாகிறது? answer வந்து மண் சுவரல். உயிரின பொருட்கள் பத்துலேருந்து நாற்பது சதவீதம் வரை காணப்படும் மண் எது? answer வந்து களிமண் மற்றும் சதுப்பு நிலம். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அறிக்கையில் நூற்றி நாற்பத்தி ஏழு மில்லியன் ஹெக்டேர் நிலப்பரப்பு மண் அரிப்பால் பாதிப்படைந்துள்ளதை அறிவித்த இந்திய நிறுவனம் எது? answer வந்து இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம். இந்தியாவினுடைய இரண்டாவது நீர்ப்பாசன ஆதாரம் எது? answer வந்து கால்வாய் பாசனம். இந்தியாவினுடைய மொத்த பாசன பரப்பளவில் எத்தனை சதவீதம் கிணற்று பாசனத்தின் கீழ் உள்ளது? answer வந்து அறுபத்தி ரெண்டு சதவிகிதம். இந்தியாவினுடைய மிக பழமையான பாசன முறை எது? answer வந்து ஏரி பாசனம். கரும்பு மற்றும் சோள பயிர்களுக்கு பயன்படும் நீர் பாசனம் எது? answer வந்து தெளிப்பு பாசனம். பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாய் யோஜனா திட்டத்தின் முக்கிய நோக்கம் எது? answer வந்து ஏ மற்றும் பி. ஹீராகுட் திட்டத்தின் மூலமாக பயனடையும் மாநிலம் எது? answer வந்து ஒடிசா. நாட்டினுடைய மொத்த வருமானத்தில் வேளாண்மையின் பங்கு எவ்வளவு? answer வந்து இருபத்தி ஐந்து சதவிகிதம். எரித்தல் வேளாண்மை என அழைக்கப்படுவது எது? answer வந்து இடப்பெயர்வு வேளாண்மை. தவறான இணையை தேர்ந்தெடுக்க. இடப்பெயர்வு வேளாண்மையினுடைய பல்வேறு பெயர்கள். பீரா அப்படிங்கிறது ஒடிசா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து தவறான இணை. ஜூன் முதல் செப்டம்பர் வரை உள்ள காலம் எந்த பருவத்துக்கு உரியது? answer வந்து காரிஃப். எந்திரங்கள் மற்றும் பல்வேறு நவீன யுத்திகள் மூலமாக உற்பத்தியை அதிகப்படுத்தும் வேளாண்மை எது? தீவிர வேளாண்மை. இந்தியாவில் சாகுபடியாகும் முக்கிய பயிர்களை எத்தனை பிரிவுகளாக பிரிக்கலாம்? answer வந்து நான்கு பிரிவுகளாக பிரிக்கலாம். இந்திய வேளாண்மை பெரும்பாலும் எவ்வகை பயிர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறது அப்படின்னா உணவு பயிர்கள். விவசாயிகளினுடைய தேவையை பூர்த்தி செய்யும் வேளாண் முறை வந்து கலப்பு வேளாண்மை. ராபி பருவத்தினுடைய காலம் என்ன? answer வந்து அக்டோபர்லேருந்து மார்ச். இந்தியாவில் நெல் எத்தனை முறைகளில் பயிரிடப்படுகிறது? answer வந்து மூன்று. கீழ்கண்டவற்றுள் அதிக விளைச்சல் தரும் நெல் விதை எது? answer வந்து மேற்கண்ட அனைத்தும். இந்தியாவினுடைய மொத்த உணவு பயிர் உற்பத்தியில் கோதுமையினுடைய பங்கு எவ்வளவு? answer வந்து ஐம்பத்தி நாலு சதவிகிதம்.
ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட பயிர் எது? answer வந்து ஏ மற்றும் பி. சர்க்கரை உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? answer வந்து மூன்று. பருத்தி உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள நாடு எது? answer வந்து சீனா. ஏழைகளினுடைய முக்கிய உணவாகவும் பீர் மற்றும் விஸ்கி தயாரிப்பதற்கு பயன்படும் பயிர் எது? answer வந்து பார்லி. கீழ்கண்டவற்றுள் சணல் உற்பத்தி செய்யும் மாநிலங்களில் தவறானது எது? answer வந்து நாகாலாந்து. இந்தியாவில் எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? answer வந்து குஜராத். இந்தியாவில் தேயிலை உற்பத்தி செய்யும் முதன்மை மாநிலம் எது? answer வந்து அசாம். உலக காஃபி உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? answer வந்து ஏழு. கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. கூற்று ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு கேரளாவில் முதன் முதல்ல ரப்பர் தோட்டம் உருவாக்கப்பட்டது. கூற்று ரெண்டு, உலக அளவில் காஃபி உற்பத்தியில் கர்நாடக மாநிலம் ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதத்தை அளிக்கிறது. answer வந்து பார்த்திங்கன்னா கூற்று இரண்டும் சரியானது. உலக காய் வகைகள் உற்பத்தியில் இந்தியா எத்தனை சதவீதத்தை அளிக்கிறது? answer வந்து பதிமூணு சதவிகிதம். கீழ்கண்டவற்றுள் ஆப்பிள் அதிகமாக விளையும் மாநிலம் எது? answer வந்து மேற்கண்ட அனைத்தும். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது ஆண்டு எத்தனையாவது கால்நடை வளர்ப்பு கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது? answer வந்து பத்தொன்பது. இந்தியாவில் மொத்த கால்நடைகளில் மாடுகளினுடைய சதவிகிதம் எவ்வளவு? answer வந்து முப்பத்தி ஏழு புள்ளி மூணு சதவிகிதம். உலக அளவில் மாடுகள் எண்ணிக்கையில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? answer வந்து பிரேசில். இந்தியாவில் முதல் கால்நடை கணக்கெடுப்பு தொடங்க எடுக்கப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. கூற்று ஒன்று பார்க்கலாம். கால்நடை கணக்கெடுப்பு நான்கு வருட இடைவெளியில் மேற்கொள்ளப்படுகிறது. கூற்று ரெண்டு பார்த்திங்கன்னா இறுதி கால்நடை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினேழில் மேற்கொள்ளப்பட்டது. answer வந்து கூற்று ரெண்டு மட்டும் சரியானது. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் பால் உற்பத்தியில் முதன்மையாக உள்ள மாநிலம் எது? answer வந்து உத்தரப்பிரதேசம். உலக மீன் உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள நாடு எது? answer வந்து சீனா. இந்திய கடற்கரை மாநிலங்களில் கடல் மீன் உற்பத்தியில் முதன்மையாக உள்ள மாநிலம் எது? answer வந்து கேரளா. இந்தியாவில் எத்தனை சதவீத நில உடைமையாளர்கள் குறு விவசாயிகளாக உள்ளனர்? answer வந்து அறுபத்தி ஏழு சதவிகிதம். இந்தியாவில் எத்தனை பங்கு வேளாண் நிலப்பகுதி பாசன வசதியை பெற்றிருக்கிறது? answer வந்து ஒன்று பை மூணு. வட்டப்புரட்சி எதனோட தொடர்புடையது? answer வந்து உருளைக்கிழங்கு. கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? answer வந்து பழுப்பு புரட்சி தேன் கொடுத்துருக்காங்க, அதான் வந்து தவறானது. வெண்மை புரட்சி எதனோட தொடர்புடையது? answer வந்து பால் உற்பத்தி. இந்தியாவில் உள்நாட்டு மீன் பிடித்தல்ல முதன்மையாக திகழும் மாநிலம் எது? answer வந்து ஆந்திர பிரதேசம். பொறுத்துக பார்க்கலாம். பொன் புரட்சி answer வந்து பழங்கள். சாம்பல் புரட்சி answer வந்து உரங்கள். இளம் சிவப்பு புரட்சி answer வந்து வெங்காயம். வெள்ளி இழை புரட்சி answer வந்து பருத்தி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாபா.